Indian Pillars, T K S jewellery, seeds தொண்டு நிறுவனம் இணைந்து இன்று சமத்துவ கிறிஸ்துமஸ் மார்கழி திருவிழாவை நடத்தி வருகிறது. இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மற்றும் தலைமை ஆற்ற இருக்கின்ற இந்தியன் பில்லர்ஸ் நிறுவனத்துடைய தலைவர் திரு வினோத் நரசிம்மன் அவர்களை அன்போடு வருக வருகிற அன்போடு வரவேற்கிறோம். அதே போல இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த நாள், கிறிஸ்துமஸ் தினம். நாங்க டீமெல்லாம் பேசும்போது இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமா செய்யலாம். நம்ம எல்லாருமே பேசும்போது மட்டும் நாங்களாம் ஒரு இனம், ஒரு கம்யூனிட்டி, ஒரு ஜாதி அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்து இந்த மார்கழி திருவிழாவை ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவர்கள் இணைந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில இன்னைக்கு நம்ம நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோவிலுடைய கோவிலூர் பங்கு தந்தை திருமிகு ஆரோக்கியசாமி சார் அவர்களை நாம் அனைவரும் சார்பாக கரகோஷத்துடன் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அதே போல இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோவிலூர் ஃபாதர் திரு லிபின் பாக்கியம் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அதே போல இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டிசிஎஸ்டி கிட்ஸ் பார்க் இருக்கக்கூடிய நிறுவன தலைவர் திரு வசந்த் ரஹ்மான் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். இந்த இனிய நிகழ்விற்கு கிறிஸ்ட் எஜுகேஷனல் மெடிக்கல் ஃபவுண்டேஷனுடைய மருத்துவர் திரு நவீன் கிப்சன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அதே போல இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அதே கிறிஸ்ட் மெடிக்கல் ஃபவுண்டேஷனுடைய நிறுவன இயக்குநர் மருத்துவர் ஜோஸ்பின் சாம்சன் அவர்களை நாம் அனைவரும் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். இந்த இனிய நிகழ்வுக்கு டிசிஎஸ்டி நிறுவனத்துடைய இயக்குநர் திரு உதயகுமார் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்வு எப்படி நடக்குதுன்னா, போன வருஷம் வினோத் சார் அவர்கள் வந்து இது மார்கழி திருவிழா செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில போன வருஷம் செஞ்சோம். இப்ப இரண்டாவது வருஷம் செய்யும்போது என்ன பண்ணாங்கன்னா, இதற்கு முன்பாக இதே அமைப்பு நம்ம இந்தியன் பில்லர்ஸ் அமைப்பு மற்ற நாமெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரியில ஒரு உணவு வங்கி ஆரம்பிக்கலாம்.
அந்த உணவு வங்கி ஏழை எளியோருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல ஒரு பதினெட்டு தன்னார்வ அமைப்புகள் இந்தியன் பில்லர்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து தருமபுரி உணவு வங்கி என்ற ஒரு உணவு வங்கி ஆரம்பித்து இன்றோடு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் ஆகிடும். இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாட்களும் பதிமூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது நபர்களுக்கு மதிய உணவு வழங்கியிருக்கிறோம். இதுக்கு எவ்வளவு செலவாச்சு தெரியுங்களா? பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த பணம் எல்லாமே நாங்க யாருமே போடல. உங்களை போன்ற நல்லுள்ளங்கள் தினசரி நன்கொடை வழங்கி இன்னமும் பாத்தீங்கன்னா தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில உணவு வழங்கி வந்துட்டு. இந்த அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் நம்ம வினோத் சார் அவர்களுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம். ஸோ தருமபுரி உணவு வங்கி சார்ந்த அத்துணை சகோதர சகோதரிகளையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அதே போல இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள், பொதுமக்கள், போட்டியில் பங்கேற்கின்ற மாணவ மாணவிகள், யூடியூப் நிறுவனத்தை சார்ந்த நண்பர்கள், டிவி பத்திரிகை மற்றும் அனைத்து உரிமையாளர்கள் மற்றும் கலைஞர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய இந்தியன் பில்லர்ஸ் நிறுவனத்தின் சார்பாகவும் டி கே எஸ் நிறுவனத்தின் சார்பாகவும் தருமபுரி உணவு வங்கி சார்பாகவும் வருக வருக அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பானது ஒரு உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு இன்றைய நிலையில் மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இது போன்ற விழாக்கள் நடைபெறுவதற்கு விதையாக இருந்து இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்தியன் பில்லர்ஸ் நிறுவனர் எங்கள் இனிய நண்பர் வினோத் நரசிம்மன் அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான மாலை வணக்கம். எல்லாம் நிறைய பேர் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பின்னாடிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே, நீங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே. அதனால வந்து ரொம்ப சிற்றுரையாகவே முடிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பில்லர்ஸ்ல சில பணிகளை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அது வந்து ஜஸ்ட் ஒரு சில நிமிடங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று ரத்த தானம். அதாவது ரத்த தானம் செய்ய நாங்கள் ஊக்குவிக்கிறோம், நாங்கள் ரத்த தானம் கொடுக்குறோம். ரத்த தேவை இருக்கவங்களுக்கு ரத்தத்தை ஏற்பாடு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக கண் தானம், அடுத்து உடல் தானம், உடல் உறுப்பு தானம், தாய்ப்பால் தானம். தாய்ப்பால் தானம் என்ன பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் அதிகமாக சுரக்கக்கூடிய பெற்றோர்களிடமிருந்து அதை வாங்கி தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு தாய்ப்பால் வங்கிக்கு அதை கொடுக்குறோம். அது வந்து ஆறு மாதம் வரைக்கும் அவங்க ப்ரிசர்வ் பண்ணி வச்சு தேவை இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து தாய்ப்பால் தானம். இதை தாண்டி இப்போ வந்து மனிதநேய மருத்துவ மையம் அப்படின்னு ஒண்ணு இந்த மாத இறுதியில வந்து தொடங்குறதா திட்டமிட்டிருக்கோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மருத்துவ வசதி வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும், நியாயமான விலையில, அதாவது குறைந்த விலையில வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக மனிதநேய மருந்தகம் மற்றும் மனிதநேய ரத்த பரிசோதனை நிலையம், மனிதநேய மருத்துவ மையம் அப்படின்னு ஒரு மூணு திட்டத்தை வந்து இப்ப விரைவில் வந்து கொண்டு வர ஐடியால இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல் இருக்கக்கூடிய இந்த மூன்று கடைகள் தான் வரப்போகுது ஏபிஎஸ் பிளாசால. இது இதை தாண்டி இப்போ இந்த மார்கழி திருவிழா பத்தி சொல்லணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐயா ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வருஷம் இங்க நாங்க ஒரு முன்னெடுப்பு ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு பொதுவாக சென்னை இந்த போன்ற மதுரை போன்ற பெரிய நகரங்களை மட்டும்தான் நம்ம மார்கழி திருவிழாலாம் வந்து நடக்கும். ஆனா அதை தாண்டி நம்ம தர்மபுரி போன்ற சிறிய ஊர்களில் இந்த மாதிரி வந்து திருவிழா நடத்தணும்னு சொல்லி முயற்சி எடுத்தோம். இன்னைக்கு சென்னை போன்ற பெருநகரங்கள்ல கூட ரெண்டு நாள் அல்லது அதிகபட்சம் பத்து நாள் தான் நடக்குது. ஆனா நம்ம வந்து முப்பது நாள் இது ஒரு முயற்சியை முன்னெடுத்திருக்கோம். பாத்தீங்கன்னா போன வருஷம் எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இந்த வருஷம் இது வரைக்கும் ஆன்லைன்ல மட்டுமே ரெண்டாயிரத்தி எட்நூறு பேருக்கு மேல பதிவு செஞ்சிருக்காங்க ஆன்லைன் மூலமா. ஸோ இன்னும் வந்து ஒரு இருபது நாள் வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுக்கு என்ன ஒரு கோரிக்கைன்னா, உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்க, உங்க உறவினர்கள், நண்பர்கள், அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாராவது உங்க திறமைகளை வெளிக்காட்டினா நிச்சயமா அந்த மேடையை பயன்படுத்திக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி.